بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாடளாவிய மட்டத்திலே ஒரு சில கிராமங்களில் தற்கொலை செய்த ஒருவரை குளிப்பாட்டுவதுமில்லை, தொழுவிப்பதுமில்லை, கஃனிடுவதுமில்லை, முஸ்லிம்களுடைய மையவாடியிலே அடக்கம் செய்வதும் இல்லை. இது சரிதானா என்பது சம்பந்தமாக மிக சுருக்கமான ஒரு பதிலை தர விரும்புகின்றேன். சகோதரர்களே, தற்கொலை செய்த ஒரு மனிதன் சுன்னாவின் அடிப்படையிலே அவன் குளிப்பாட்டப்படுவான், அவன் மீது தொழுவிக்கப்படும். முஸ்லீம்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற முஸ்லீம்களான ஆண்கள் பெண்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற மையவாடியிலே அவன் அடக்கம் செய்யப்படுவான். அன்னஹு ஆசின், அவன் தவறு செய்தவன், பாவம் செய்தவன், பெரிய குற்றத்தை இழைத்தவன். ஆனால் வஹு லைஸ பிகாஃபிரின், அவன் காஃபிர் அல்ல. சில உலமாக்கள் அவனுக்கு குஃபுர் ஃபத்வா வழங்கி அவனை குளிப்பாட்டுவதும் இல்லை, முஸ்லிம் மையவாடியிலே அடக்கம் செய்வதும் இல்லை, தொழுவிப்பதும் இல்லை. அது தவறானது, பிழையானதாக இருக்கும். ஏனென்றால் என்ன கத்ல நஃப்சி மஅசியத்துன், தற்கொலை என்பது ஒரு பெரிய ஒரு தவறு. வலைஸ பிகுஃப்ரின், அது குஃப்ர் அல்ல. வைதா கத்ல நஃப்ஸஹு வலிஆது பில்லாஹ், ஒரு மனிதன் தன்னை கொலை செய்து கொண்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பாதுகாப்பு கோருகின்றோம். யுகஸ்ஸலு கஃபனு யுஸல்லா அலைஹி, அவன் குளிப்பாட்டப்பட்டு கஃனிடப்பட்டு அவன் மீது தொழுவிக்கப்படும். இருந்தாலும் ஒரு நாட்டுடைய அமீர், இமாம், அந்த நாட்டிலே முக்கியத்துவமாக கருதப்படக்கூடிய ஒரு முஃப்தி, தியார் தௌலா, அந்த நாட்டுடைய ஒரு முஃப்தி போன்றோர்கள் அவர் மீது தொழுவதை விடுவது அவசியமாகும். ஏனென்றால் அவர் செய்த செயலை நிராகரிக்கும் கண்ணோட்டத்திலே முஹ்தரமான மிக கண்ணியமான மனிதர்கள் அந்த ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்ளாமல் இருப்பது அவசியமாகும். ஏனென்றால் பொதுமக்கள் எண்ணிக்கொள்வார்கள், இந்த செயலை முஃப்தி அவர்கள் உட்பட அல்லது அமீருல் மூமினின் உட்பட மூத்த உலமாக்கள் உட்பட இதை பொருந்திக் கொண்டார்கள் என்று எண்ணாதிருப்பதற்காக வேண்டி அப்படியானவர்கள் மீது அவர்கள் தொழுகை விட்டுவிடுவது அவசியமாகும்.
கணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்கள் விடுவது மின்பாபில் இன்கார் ஹாதஷை, இந்த காரியத்தை மறுக்கும் நோக்கிலே, இந்த காரியம் மிக பிழையானது, தவறானது என்பதை ஏலான் பகிரங்கப்படுத்துவதற்காக வேண்டி குறிப்பிட்டவர்கள் தொழுகையிலே கலந்து கொள்ளாமல் இருப்பது அவசியமாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.